மகள் உயிரோடு இருக்கிறாரா என தெரியவில்லை, அவரை கண்டுபிடித்து தர வேண்டும். மயிலாடுதுறை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் பெற்றோர் புகார். சிங்கப்பூரிலிருந்து கணவருடன் திரும்பி வந்த மகள் பணம் கேட்டு அடிக்கடி டார்ச்சர் செய்த பெற்றோர் பணம் தர மறுத்ததால் சிங்கப்பூரில் வசிப்பது தெரிந்தும் அவமானப்படுத்தும் நோக்கத்துடன் போலீசில் புகார் அளித்திருப்பதாக பேட்டி. மயிலாடுதுறை கூரைநாடு பகுதியைச் சேர்ந்தவர் ரத்தினவேல் தேவி தம்பதியினரின் மகள் ஸ்னேகா. மன்னம்பந்தல் பகுதியைச் சேர்ந்தவர் குமார் லதா தம்பதியினரின் மகன் ஐயப்பன். ஐயப்பனுக்கும் ஸ்னேகாவுக்கும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதி இரு வீட்டார் ஏற்பாட்டில் திருமணம் நடைபெற்றுள்ளது. இந்நிலையில் தங்கள் மகளை ஓராண்டுக்கும் மேலாக காணவில்லை. ஸ்னேகாவை அவரது கணவர் ஐயப்பன் எங்கு வைத்துள்ளார் என தெரியவில்லை. இதுகுறித்து ஐயப்பன் மற்றும் அவரது குடும்பத்தினரிடம் தொடர்பு கொண்டால் எங்களுக்கு எவ்வித பதிலும் சொல்லாமல் திட்டி அலைபேசியை துண்டிக்கிறார்கள். எனவே ஸ்னேகாவை கண்டுபிடித்து தர வேண்டும் என அவரது பெற்றோர் உள்ளிட்ட முப்பதுக்கும் மேற்பட்டோர் மயிலாடுதுறை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் கடந்த வாரம் புகார் அளித்திருந்தனர். இந்நிலையில் காணாமல் போனதாக புகார் அளிக்கப்பட்ட ஸ்னேகா தனது கணவர் ஐயப்பன் மற்றும் மாமனார் மாமியாருடன் மயிலாடுதுறை காவல் நிலையத்திற்கு வந்தார். இதுகுறித்து ஸ்னேகா கூறுகையில்,
நான் தான் ஸ்னேகா ஐயப்பன். என்னதான் காணோம், உயிரோட இருக்கனா இல்லையான்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தாங்க. எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆக போகுது. ஒரு வருஷம் எட்டு மாசம் ஆயிடுச்சு. இப்போ வரைக்கும் நல்லா தான் இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன். எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. என்ன நல்லா தான் பாத்துக்கிறாங்க. அவங்களுக்கு என்னன்னா அவங்களுக்கு காசு தான் மெயின் பிரச்சனையா இருக்கு. நான் அவங்களுக்கு கொடுக்கல, அவாய்ட் பண்ணிட்டேன். அவங்க கேட்க கேட்க நான் அவாய்ட் பண்ணிட்டேன். அதனால என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபோன் பண்ணாங்க. நான் நான் ஃபோன் பண்ண நான் ஃபோன் அட்டன் பண்ணல. அதனால ப- இருபது முப்பது பேர்கிட்ட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து ரொம்ப அசிங்கப்படுத்தி என்ன என்ன அடிக்கிற அளவுக்கு கூட போயிட்டாங்க. அத்தனை பேரை கூட்டிட்டு வந்து என்ன ரொம்ப இது பண்ணிட்டாங்க. நான் நல்லாதான் இருக்கேங்கிறத அவங்க கேட்கவும் விரும்பல. அவங்க இஷ்டத்துக்கு என்ன பேசுனாங்களோ அதை தான் அவங்க பேசிட்டு இருந்தாங்க. நான் அது அதுக்கப்புறம் தான் மகளிர் ஸ்டேஷன் வரைக்கும் நான் வந்துட்டேன். இங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், அங்க பக்கம் இந்த ஸ்டேஷன்லயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். அப்போ உமன்ஸ் ஹெல்ப்லைன்ல போய் அங்க போய் என்ன வந்து எனக்கு வந்து மனநல சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு, அதனாலதான் நான் அவங்கள்ட்ட பேச மாட்டேன், அவங்க பார்க்க வர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க. அங்கேயும் போய் கம்ப்ளைண்ட் மூணு இடத்துலயும் நான் எழுதி கொடுத்துருக்கேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நல்லாதான் இருக்கேன், எனக்கு பிரச்சனை நீங்க தான், நான் விருப்பப்பட்டா உங்ககிட்ட பேசலாம் பார்க்கலாம் அப்படின்னு தான் எழுதி கொடுத்து நான் கையெழுத்து போட்டு கொடு- கொடுத்து முடிச்சேன் அந்த விஷயத்த. ஸ்டேஷன்லயே அன்னைக்கு சொன்னாங்க, இந்த விஷயத்த இதோட முடிச்சிடலாம், இதுக்கப்புறம் இந்த விஷயத்த கொண்டு வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் க- கொஞ்ச நாள் கம் கம்முன்னு தான் இருந்தாங்க. நான் ஊர்ல இருக்கேங்கிறது அவங்களுக்கு, சிங்கப்பூர்ல இருக்கேங்கிறது அவங்களுக்கு தெரியும். நல்லாதான் இருந்தேன். இவங்க தான் என்ன ரொம்ப ரொம்ப என்ன டார்ச்சர் பண்ற, என்ன கஷ்டப்படுத்துறது அவங்க மட்டும்தான். இதுக்கப்புறம் எஸ்பி ஆபீஸ்ல போய் அங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து அங்க பேட்டி கொடுத்தாங்க. பேட்டி கொடுத்துட்டு இந்த மாதிரி என் பொண்ணை காணோம், பார்த்தே ஒன்றரை வருஷம் ஆகுது, உயிரோட இருக்குதா இல்லையானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணிட்டாங்க. இவன் போட்டோ எல்லாம் கூட போட்டாங்க. எங்க ரெண்டு பேர் போட்டோவும் போட்டு ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க. அன்னைக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு. வெறுத்துட்டேன், பிடிக்கல, சுத்தமா பிடிக்கல. அவங்க பண்றது எதுவுமே எனக்கு பிடிக்கல. அதுவும் இல்லாம போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு என்ன அசிங்க அசிங்கமா கூட கேட்டாங்க. ஆஹ் அந்த டைம் இவங்க ஊர்ல இல்ல. ஊர்ல இல்லாதப்போ நான் அத்தை மாமா நான் வீட்டுல எங்க வீட்டுல இருந்திருந்தோம். அப்ப என்னை பார்த்துட்டு எந்த அம்மாவும் பொண்ணை பார்த்து கேட்காத கேள்விய என்னை பெத்தவங்க என்னை பார்த்து கேட்டாங்க.
ஆஹ் ரெண்டு பேரும் சம்மதத்தோட தான் கல்யாணம் பண்ணி வச்சு, அரேஞ்ச் மேரேஜ் தான், அவங்க தான் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. எல்லாமே நல்லா தான் இது பண்ணி நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. இதுக்கு அதுக்கப்புறம் இவங்க இந்த மாதிரி காசு கேட்கவும் அந்த பிரச்சனை அது ஆரம்பிச்சு நான் அவங்க கொடுக்கல அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்க இந்த மாதிரிலாம் என்ன டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. காசு கேட்டு என்னோட பேரண்ட்ஸ், என்னோட அப்பா அம்மா அண்ணன் அவங்க தான் கேட்டு டார்ச்சர் பண்ணாங்க. நான் கொடுக்க மாட்டேன்னு என்னால அது எப்படி நான் கொடுக்க முடியும்? என்னோட ஃபேமிலி அந்த அதை நான் பாப்பேனா? அவங்களுக்கு காசு கொடுக்கறத நான் பாப்பேனா? எனக்கு அது பிடிக்கல, அவங்க பண்ணது எனக்கு பிடிக்கல, அதனால அவாய்ட் பண்ணேன். அதனாலதான் வீட்டுக்கு அத்தனை பேரை கூட்டிட்டு வந்து பிரச்சனையை ஆரம்பிச்சு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வந்து நின்னாங்க. இப்ப கொஞ்ச நாள் அமைதியா தான் இருந்தாங்க, எதுவும் பண்ணல. அப்புறம் அப்புறம் தான் பேட்டி கொடுத்தாங்க. நாங்க பிரஸ் மீட் வச்சு பேட்டி கொடுத்தாங்க, இந்த மாதிரி பொண்ணை காணோம், எங்க இருக்குன்னே தெரியல, உயிரோட இருக்கா என்னன்னு தெரியல அப்படி இப்படின்னு சொன்னாங்க. நான் உயிரோட இருக்கங்கிறது அவங்க தெரியும், சிங்கப்பூர்ல நான் இருக்கங்கிறதும் அவங்களுக்கு தெரியும். ஏன் இந்த மாதிரி பொய் சொல்றாங்கங்கிறது எனக்கு தெரியல.
இப்ப இதுக்காக லீவ் போட்டு வந்திருக்கீங்க.
இதுக்காக லீவ் போட்டு நேற்று நைட்டு கிளம்பி காலைல தான் ஊருக்கு வந்தோம். நாளைக்கு திரும்ப நான் ஊருக்கு போகணும். நாங்க.
நாங்க கடந்த ஒன்றரை ஆண்டா சிங்கப்பூர்ல வந்து வசிச்சுட்டு வரோம். எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை. இவங்க வீட்டுல இருந்து பொய்யான புகாரா இந்த பொண்ணை நாங்க கடத்தி வச்சிருக்கிறதா சொல்லி ஆஹ் மயிலாடுதுறை எஸ்பி ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பொண்ணு வந்து எங்க பொண்ணை காணல, எங்க பொண்ணை கொன்னுட்டாங்கன்னு சொல்லி பொய்யா புகார் கொடுத்துருக்காங்க இவங்க. ஆஹ் அது மட்டும் இல்லாம சோசியல் மீடியாவில் அனைத்து அனைத்து யூடியூப் சேனல்லையும் கொடுத்து இந்த மாதிரி பொண்ணை வந்து காணோம், பொண்ணை கொன்னுட்டாங்க, பொண்ணு கொன்னுட்டாங்க, கொலை முயற்சி செய்றாங்க அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலயும் வந்து எல்லா இடத்துலயும் வந்து ஆஹ் தப்பா பதிவு பண்ணிட்டு வராங்க. இந்த நியூஸ் தெரிஞ்சு நாங்க நேற்று நைட்டு கிளம்பி இன்னைக்கு காலையில மயிலாடுதுறை ஸ்டேஷனுக்கு வந்து இப்போ நாங்க ரிப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கோம்.
சிங்கப்பூர்ல ஒர்க் பண்ணி
சிங்கப்பூர்ல நான் சிங்கப்பூர்ல ஆறு வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்கேன். இப்போ ஒன்றரை வருஷமா ஜூராங்கேஸ்ன்ற பகுதியில நாங்க ரெண்டு பேரும் ஸ்டே பண்ணிட்டு வரோம். இவங்க கொடுத்த அந்த டார்ச்சர் தாங்க முடியாம நான் ரொம்ப மன உளைச்சலாகி இப்போ நான் மயிலாடுதுறை ஸ்டேஷனுக்கு நான் அவங்க அப்பா அம்மா பத்தி புகார் கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன்.